ஆசை ஆசையாய் இருக்கிறதே, இது போல் வாழ்ந்திடவே.
சுச்சுச்சு, யார் இது? எங்க ராணியா? எங்க வீட்டு இளவரசியா? எப்படி சிரிக்கா பாரு அம்மாவா.
ஆ, சிரிக்கிறா. மக்களே, அப்படியே எட்டி உதமக்கா உங்க அப்பாவை. உன்னை வந்து பார்க்க வந்தாரா? ராத்திரியெல்லாம் வாரே வாரேன்னு சொல்லிட்டு வரவே காணோம்.
மக்களே, அப்பாவுக்கு வேலைமா, முடியே நேராயிட்டு அதோட வந்துட்டு திருப்ப அவ்வளோ தூரம் போகணும்ல, அதான் மக்களே வராம போயிட்டேன்.
ஆ, அப்படி வேலை வேலை என்னதான் இருக்கோ அந்த வேலையில. நீங்க என்ன கல்யாணம் கட்டினீங்களா, உங்க வேலையை கல்யாணம் கட்டினீங்களான்னு தெரில.
என்ன ரம்மா இப்படி சொல்லியா? வேலைக்கு போனாதானே உன்னையும் என்னோட தங்க குட்டியையும் நல்லா பார்த்துக்கிட முடியும். அதனால தான் நமக்கு அப்பா வேலைக்கு ஓடுறேன். ஆ பாரு, என் மொவளே ஆமான்னு சொல்லியா.
ஆ, சொல்லுவா சொல்லுவா, ஏன் சொல்ல மாட்டா?
அப்படியெல்லாம் அழுகுவா செய்யா?
ஆமாங்க, ரொம்ப தான் அழுவா. தூங்கவே மாட்டேங்கிறா. பகல பூரா தூங்கிறாளா, ராத்திரி உறங்கே காணோம். ஒரே அழுவுதான்.
ஐயோ, என்ன ரம்மா செஞ்சா?
அப்பதான் ரொம்ப நேரம் தோல்ல போட்டு நடந்துட்டே இருந்தாவ.
சச்சோ, மாமாவும் தூங்கி இருக்க மாட்டார்ல, அவரும் ஆஃபீஸ்க்கு போற ஆளு.
ம், என்ன செய்யறது, அம்மாவால் ரொம்ப நேரம் நின்று நடக்க முடியாதுல்ல. அப்பா தான் தோல்ல போட்டே நடந்துட்டு இருந்தாரு.
எப்பதான் தூங்குறா?
1 மணி ஆக்கிட்டாங்க, ஒரே அழுவை.
ரம்மா, ஏதாவது பிரச்சனையா இருக்குமா? டாக்டர்கிட்ட போய் பார்ப்போமா?
ஆமாம், ஒரு சின்ன விஷயங்க, பச்சை பிள்ளைல அப்படிதான் இருக்கும். பகல்ல பூரா தூங்க வச்சிடுறேன், அதாவது ராத்திரிக்கு முழிக்க தானே செய்வா. நமக்கே பகல்ல மதியானம் ஒரு நேரம் தூங்கிட்டோம்னா ராத்திரி ரொம்ப நேரம் முழிப்பாக தானே இருக்கு. உறக்கம் வராமல் அங்கேயும் இங்கேயும் லாந்திட்டு கிடப்போம். அதே மாதிரி தான்.
அப்படியா? வேற எதுவும் பிரச்சனையும் இருக்காதுல்ல?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க.
ஆ சரி சரி. உங்க பெரியம்மாலாம் வந்திருப்பாங்களாட்டிருக்கு.
ஆமாங்க, ராத்திரிக்கு தான் வந்தாவ. பெரியப்பா ராத்திரியே கிளம்பிட்டாவ, பெரியம்மா மட்டும் இங்கே இருக்காவ.
அப்படியா? சரி சரி. அது வெளியே இருந்தாவ.
அப்படியா? எங்க நீங்கள் அப்படியே சாப்பிட்டு கிளம்புங்களேன்.
இல்லைம்மா வேண்டாம், நான் ஆஃபீஸில் போய் சாப்பிட்டுக்கிறேன்.
அப்படியா? ஏங்க கொஞ்சம் சாப்பிட்டு தான் போனா என்ன?
இல்லை ரம்மா, ஒன்றும் அவசரம் இல்லை. இவ்வளோ காலையிலே நான் எங்கே போய் சாப்பிட?
ராத்திரி வந்திருந்தீங்கன்னா இங்கே தூங்கி எழுந்திரிச்சிட்டு அப்படியே கிளம்பலாம்லங்க.
இல்லைம்மா, கொஞ்சம் ஃபைல்ஸ் எல்லாம் எடுக்க வேண்டியது இருந்துச்சு நம்ம வீட்டில் தான். அதனால தான் ராத்திரிக்கு வராமல் நேராக வீட்டுக்கு போயிட்டு காலையில் நேரமாக எந்திரிச்சு வந்தேன்.
ம், சரிங்க.
ஆமா, நீ என்ன வரேன்னு சொல்லிட்டு இருந்தியாம்மா அங்கே? அப்படியா? உங்க அம்மா என்கிட்ட சொன்னாவ?
ஆ ஆமாங்க. நீங்கள் பாவம் இங்கே இவ்வளோ தூரம் வந்து வந்து பார்த்துட்டு பார்த்துட்டு போகிறீங்களா டெய்லியும். உங்களுக்கும் சிரமம் தானே. சாப்பாட்டுக்கு பாருங்கள், ஒரு நேரம் ஹோட்டலில் சாப்பிட்றீங்க, ஒரு நேரம் தான் ஆஃபீஸில் சாப்பிட்றீங்க. அதனால தான் அம்மாட்ட சொன்னேன், விட மாட்டேங்கிறாங்க தான். சரி, நான் இன்னொரு 10 நாளில் வரலான்னு தான் பார்க்கேன்.
ஏறம்மா, நீங்கள் ரெஸ்ட் எடுத்துட்டு வா. அங்கே வந்து தனியாக தானே இருப்ப. இங்கே இருந்தால் உங்கள் பெரியம்மா இருக்காவ, உங்கள் அம்மா இருக்காவ, பார்த்துக்கலாம்.
வேண்டாங்க, நான் அங்கே வரேன். எனக்கும் ஒரு மாதிரி இங்கே தனியாகவே இருக்க மாதிரி தான் இருக்குது.
சரி விடு, பார்ப்போம்.
ம், நேற்று தான் சசி சண்மு வந்து பார்த்துட்டு போனாவ.
அப்படியா? சரி சரி. ஆமா, என்ன உன் தம்பி ஃபோனே போடலை?
யாருக்கு, உங்களுக்கா?
ஆ ஆமாம்.
அவனே புதுசாக கல்யாணம் ஆனவன், ஏதாவது அது இதுன்னு வேலை இருந்திருக்கும், அதை பார்த்துட்டு இருந்திருப்பானா இருக்கும்.
ஆ ஒரு ஃபோன் பண்ண கூடவா நேரம் இல்லை?
ஏன் இவ்வளோ வாய் பேசுகிற நீங்கள்? நீங்கள் ஒரு ஃபோன் பண்ணி பேசியிருக்க வேண்டியதானே?
எம்மா தம்பியை மட்டும் விட்டு கொடுத்துடவே மாட்டாமா?
ஆமாம், என் தம்பி இல்லை என்னதான் இருந்தாலும்.
ஆ தம்பியில் தொம்பியிலன்னு வந்துரு. இந்த பையன் கூட அவ்வளோ சண்டைக்கு நிற்ப.
எவ்வளோ சண்டை போட்டாலும் உறவு இல்லைன்னு ஆயிருமா?
அதாம்மா உறவெல்லாம் இல்லைன்னு ஆகாது.
ஆ அப்புறம் என்ன?
சரி சரி, என்ன பண்ண பார்த்தேன் சொல்லிச்சு அந்த பிள்ளை, உன்னைய பார்க்க வரணும்னு சொல்லி பேசிட்டு இருந்தாங்க.
ஆமாங்க, இன்னைக்கு வாராவ என்னை பார்க்க, பாப்பாவையும் பார்க்க வராவ.
இன்னைக்கா வரவ?
ஆ ஆமாம் ஆமாம்.
சரி சரிம்மா.
இங்கே கொஞ்ச நேரம் இருங்களேன், அவங்க வர வரையுமாது.
ஏ அம்மா, அவங்க எப்போ வருவாங்கன்னு தெரியாதுரம்மா. எல்லா வேலையும் முடிச்சுட்டு பிள்ளையெல்லாம் ஸ்கூலுக்கு காலேஜுக்குன்னு அனுப்பிட்டு பொறுமையாக வருவாவ 10-11 மணி வரையும். நான் அவ்வளோ நேரம் உட்காந்துட்டு இருக்க முடியுமா?
ஏங்க இருந்தாலும் நீங்கள் இருக்கணும் இல்லைங்க கொஞ்சம்.
இருக்கட்டும்மா, உங்கள் அம்மா வீட்டுக்கு தானே வராவ. அதான் உங்கள் அம்மா பெரியம்மாலாம் இருக்காவலா, எல்லாம் எடுத்து பாருங்க. நானும் ஆஃபீஸ்க்கு போயிட்டு வரேம்மா.
அப்படியா? அத்தை என்ன பண்ணுறாவ?
எங்கள் அம்மா அவங்க வீட்டில் இருப்பாவ.
ஏன் நம்ம வீட்டில் கூட வந்து இருக்க சொல்ல வேண்டியதானே? உங்களுக்கு கொஞ்சம் துணைக்கு இருந்திருக்கும்ல, சாப்பாடு ஏதாவது செஞ்சு வச்சிருப்பாவ.
அவி இருந்துக்கிட மாட்டாவம்மா, அவ்வளோ பெரிய வீட்டை நான் ஒத்தைக்கு ஆள் இருக்கு பயமா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாவ.
அது வேறயா?
ஆமாம், அங்கே இருக்கிறது தான் இன்னும் ரொம்ப கிராமம் பார்த்துக்க. எல்லாம் அவங்க செட்டாக இருக்கும் பேசுறதுக்கு. இங்கெல்லாம் அப்படி இல்லைல்ல, குறிப்பிட்ட 4 பேர் கூட மட்டும்தான் நம்ம பேசுவோம், வேற யாரும் வெளியவே வரமாட்டாவ. அதனால அவிகளுக்கு எத்தனை நேரம் தான் டிவியவே பார்க்க அப்படின்ற மாதிரி போர் அடிக்கும் போல. அதனால தான் அங்கேயே போறேன்னு சொல்லிட்டு போயிட்டாவ.
அப்படியா? சரி சரிங்க. அதான் எனக்கு ஃபோன் போட்டு போவ போல நேற்று காலையில் தான் பார்த்தேன். அலாரத்தை ஆஃப் பண்ணனா அப்போ தான் பார்த்தேன்.
சரி சரி, அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு பொறுமையாக போட்டு பேசு.
ஆ சரிங்க, பேசியே.
சரி நம்ம கிளம்பட்டுமா?
ஆ சரிங்க, பார்த்து போயிட்டு வாங்க.
இல்லையே அப்பா கிளம்பட்டுமா? தங்கம் இப்படி அழாம சிரிச்சுட்டே இருக்கணும் என் புள்ள. சரி நம்ம நான் அப்படியே கிளம்பியேன்.
சரிங்க, ராத்திரிக்கு நான் டைம் இருந்தால் வாங்க.
கண்டிப்பா வரமா.
சாப்பிட்டு போங்கன்னே கேட்க மாட்டியே.
இருக்கட்டுமா, நேரம் ஆயிட்டு.
சரி இருங்கங்க, நானும் வரேன்.
அதெல்லாம் வேண்டாம், நீ இங்கேயே இரு, நான் போய்க்கிறேன்.
சரி, எங்கள் அம்மா இருந்தாவ வெளியே.
ஆ நான் பார்த்து அப்படி சொல்லிட்டு கிளம்புறேன் என்ன?
ஆ ஆட்டுங்க. தங்கமே, பிள்ளை என்ன பாக்கா? ஆமாம், இன்னும் புரிய மாட்டேக்கு. சரி மக்கா, ரெடியாவோமா? என்னைய பார்க்க அத்தை வராவ, பெரியம்மாலாம் வராவ, நல்லா ரெடியாவோம். என்னம்மா ட்ரெஸ் போட்டு பாப்பாவுக்கு பிங்க் கலரில் ட்ரெஸ் போட்டு விட்றேம்மா. என்ன?
என்னமோ காலேஜுக்கு நம்ம மட்டும் தான் வந்திருப்போம் போல. லூசு, எல்லாம் உள்ள போயிருப்பாங்களா இருக்கும்டி, நம்ம தான் லேட்டு. சரி வா, அப்போ உள்ள போலாம். சரி இரு இரு, என்ன சொன்னியா உன் ஹஸ்பண்ட்ட? இன்னைக்கு தீனா வேற வரேன்னு சொல்லியிருக்காண்டி. ஏன்டி நீ வேற? என்ன நான் ஏன் சொல்லலையா அப்போ? அது நைட்டு வேற மாதிரி முடிஞ்சிருச்சு. இது வேற மாதிரியா? என்னடி? ஏ நாயே, உன் புத்தி போகுது பாரு. ஏ லூசு, சொல்லுடி என்ன? இல்லை, நான் அதை பற்றி சொல்லவே இல்லை. நேற்று எங்கள் மாமியார் வேற சொல்லாமல் கிளம்பி போயிட்டாவன்னு சொன்னேன்ல. ஆமாம். ஆ, அதே பெரிய சண்டை எங்களுக்கு. ரொம்ப நேரம் ஆயிடுச்சு அந்த பிரச்சனை முடியவே. அப்புறம் அதனால் இதை சொன்னால் எங்கே ரொம்ப ஏதாவது பேசுவாங்கன்னு சொல்லிட்டு நான் சொல்லலை. காலையில் சொல்லிக்கலான்ட்டு விட்டேன். லூசு, காசு நேரத்தில் சொல்கிறேன்னு எதுவும் கேட்க மாட்டாவளா? விடு, பார்த்துக்கலாம். நம்ம எல்லாம் அப்படி கிடையாது. நான் என்ன சொன்னாலும் கேட்பாருப்பா. அப்படியா? ஆ, நடத்து நடத்து. ஆ பே. சரி வாடி, உள்ளே போகலாம். நம்ம போயிட்டு வர எப்படியும் ஒரு ஒரு மணி நேரம் ஆயிரும்ல? ஆமாம். ம், அதுக்குள்ளே எப்படி தீனா வந்துடுவான். இவ வேற பிக்கப் பண்ண வராவ, வந்ததுக்கப்புறம் சொல்லிக்கலாம். திட்ட மாட்டாவன்னு நம்புறேன். இப்போதான் நீ என்ன சொன்னாலும் கேட்பாரு அப்படின்னு சொல்லி சொன்ன. இருந்தாலும் அவருக்கு ஏதாவது ஒர்க் இருந்துச்சுன்னா? ஆ, உடனே அப்படியே ஒரு பில்டப் காமிச்சிருவா. இவ்வளோ பயம் இருக்குல்ல? இரு, நீயும் கல்யாணம் பண்ணிப்பாரு, அப்பதானே உனக்கு தெரியும். பார்க்கலாம் பார்க்கலாம். சரி, எங்கே போகிறதா பிளான் பண்ணியிருக்கீங்க? இங்கேயும் இல்லடி, லஞ்சுக்கு தான் எங்கேயாவது சாப்பிட போகலான்னு சொல்லி சொன்னாங்க. அப்படியா? சரி சரி. சாப்பிட்டு அப்படியே எங்கேயாவது ஈவினிங் இந்த பார்க் இருக்குல்ல, அங்கே போயிட்டு அப்படியே கிளம்பிட வேண்டியதான். ஆ சரி அம்மு. சரி வா, நம்ம உள்ளே போகலாம். ஆ வா போகலாம்.
என்ன நீ பூனைக்குட்டியா? பூனைக்குட்டி மாதிரி கத்தியவா?
அவ அப்படிதான் சின்ன பொண்ணு. நல்லா இருக்கிறியாம்மா நீ? ஆ, நான் நல்லா இருக்கேங்க. இல்லை இல்லை, எப்படி இருக்காவ? நல்லா இருக்காவம்மா. அம்மா, அவளை கூட்டிட்டு வந்திருக்கலாம்லக்கா. அவளும் சண்முகம் தாம்மா இன்னைக்கு காலேஜுக்கு போயிருக்காவ. அப்படியா? சரி சரி. ஆமா, கூட்டிட்டு வந்திருக்க வேண்டியதானே? அதான் இன்னைக்கு காலேஜுக்கு போயிருக்காங்கக்கா. ஆஹா, இது பரிச்சையா? இது சர்டிபிகேட் தராவலாம், அதுக்கு போயிருக்காவ ரெண்டு பேரும். ஆமா, சண்மு வேற சொல்லிட்டு கிடந்தா. ஆமா ஆமா, அதான் அம்மு சண்முகம் தான் போயிருக்காவ. ஆட்டம் ஆட்டம். சாப்பிடலாமா? அப்படியே எடுத்துட்டு வரேன். அக்கா, இப்பதானே காஃபி குடுத்திய, கொஞ்ச நேரம் ஆகட்டும். ஆமா சுமந்தி, கொஞ்ச நேரம் ஆகட்டும். அப்படியா? சரி சரி. பிள்ளை எடுக்கட்டாமா? அழுவாளா? எடுங்கக்கா. அதே அழுக மாட்டான்னு தான் நினைக்கேன், பாப்போம். அங்க குட்டி யாரு? இது யாரு?
என்ன ரமா, உடுப்பட போட்டு இருந்துக்கிட்டா பாத்தியா உமாவா?
ஆமா சின்ன பொண்ணு, எனக்கு அதான் ரொம்ப ஆச்சரியமா போச்சு. இது ஒரு மாதிரி குத்தும் கசகசன்னு இருக்குன்னு அழுவான்னு பார்த்தேன். எதுவும் தெரியல, அவ பாட்டுக்கு இருந்துக்கிட்டா. இப்பவே ஏமா இந்த மாதிரி துணியெல்லாம் போட்டுட்டு இருக்கா? கொஞ்சம் பெருசாகவும் போட வேண்டியதானே? அப்பா எடுத்து கொடுத்த ட்ரெஸ் அதான் போட்டு விட்டுட்டேன். ராத்திரிக்கு வந்து பாப்பாவல்ல. அப்படியா? சரி சரி. ஷூவெல்லாம் போட்டு ரிப்பன் வச்சு கட்டியிருக்கு. சும்மா இருக்க பிள்ளைய போட்டு இவ ஏதாவது பண்ணிட்டு கிடக்கா. அதுக்கு போல தானே இருக்கு. பொம்பளை பிள்ளைகளுக்கு இப்படிதான் மாத்தி மாத்தி போட்டு ரசிக்கணும். அது என்னமோ உண்மைதான்.
ஆமா, பொம்பளை பிள்ளைகளுக்கு தான் நிறைய வச்சு அழகு பார்க்கலாம். ஏண்டி தங்கம், ஏன் ஏன் தான் கத்திட்டு கிடப்பா.
அழகா சிரிக்க பாரு. அதான் அதான் பிள்ளைங்க கையே மாறாது. இவ அவ பாட்டுக்கு உட்காந்துக்கிறா, அழுகவும் செய்ய மாட்டா. வயிற்றுக்கு கொடுத்துட்டா அழுகாம இருக்கா. கொஞ்சம் பசிச்சிருச்சுன்னா போதும், அவ்வளோதான், ரொம்ப கத்தி கும்பிக்கிறது. எல்லா பிள்ளையுமே கொஞ்சம் அப்படிதாம்மா இருக்கும். ஆமாத்த. என்ன கல்யாணம் மாமா கிட்ட சொல்லவே இல்லை பத்தியில நீங்க? உங்ககிட்ட சொல்லாம எப்படிம்மா? நேத்தா போய் பத்திரிக்கை அடிக்க கொடுத்துருக்கு. அப்படியா? தேதி என்னைக்கு வச்சிருக்கிய? பிப்ரவரி 9ஆம் தேதி சம்மந்தி. சண்மு சொல்லலையா? அதான் நம்ம பேசிட்டு இருந்தோம், தேதியெல்லாம் குறிச்சாச்சுன்னு சொல்லிட்டு இருந்தா, என்னைக்குன்னு சொல்லாம போயிட்டா. அப்படியா? சரி சரி. எல்லாம் பார்த்தெல்லாம் கொடுத்தாச்சா? ஏத்த எல்லாம் மண்டபத்துக்காக காசு கொடுத்தாச்சுமா. இனி பத்திரிக்கை வரவும் இந்த கரை வைக்கல, பத்திரிக்கை வைக்க வேண்டியதா. ஆ super super.
ஏ அம்மா, பிள்ளைக்கு பேர் என்ன நீ வைக்க போற?
சின்ன பொண்ணு இன்னும் செலக்ட் பண்ணவே இல்லை. அவங்க அப்பா செலக்ட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காரு, அப்புறம் அவங்க அத்தை மாமா வேற செலக்ட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காவ. என்ன பண்ண போறாவன்னு தெரில.
சரி பார்த்து வைங்க.
அதான் சின்ன பொண்ணு சொல்லியிருக்கேன், பாப்போம் என்ன பேரை செலக்ட் பண்ணி கொண்டு வராவன்னு. உன் மாவ என்ன சின்ன பொண்ணு செய்யா?
நான் இருக்காரம்மா, எங்க அத்தை வச்சிருக்காவ.
தூக்கிட்டு வந்திருக்கலாம்ல டி.
சரி வாரம்னு சொன்னாவ, பிள்ளையை தூக்கிட்டு போலாம் அப்படின்னா. அப்புறம் தான் அவிய சரி வேண்டாம், ரொம்ப பஸ்ஸில் அலைய வேண்டியதா இருக்குன்னு சொல்லிட்டு நீ மட்டும் இப்போதைக்கு போயிட்டு வா, நான் இன்னொரு நாள் வாரேன்னு சொல்லிட்டாவ. நாளே என் அவளை அப்படி விட்டுட்டு வந்துட்டேன்.
ஆஹா, கண்ணுக்குள்ளேயே நிற்காவும் மாவ தான்.
ஆமா ஆமா, அதுக்கு என்ன நீ பார்த்துருவோம்.
ஆ இத்தாக்கா உங்கள் மாவ ஸ்கூலுக்கு போயிட்டாளா? ஆமாம்மா, அவளை ஸ்கூலுக்கு அனுப்பியாச்சுல. ஆ சரி சரி.
ஆனா என் அவளுக்கு விளையாட தொடக்க ஆள் கிடைச்சாச்சுப்பா. அம்மாவே அவ பாப்பா பாப்பான்னு கேட்டு கிடந்தா. அதை அவளை கொண்டு வந்து உன் வீட்டை விட்டுருவேன், பாட்டுக்கு பார்த்து விளையாடட்டும்.
அதுக்கு என்ன விளையாடட்டும். ஆமாம் ஆமாம், இன்னும் கொஞ்ச நாள்ல என் தம்பிக்கு பிள்ளை வந்துடும்ல, எல்லாம் சேர்ந்து அதுக்கு பாட்டுக்கு விளையாடட்டும் ஜாலியா.
அப்படியா? இது என்ன சொல்லவே இல்லை எங்களுக்கெல்லாம்.
அவ சும்மா சொல்லியாட்டி, நீ வேற.
ஓஹோ சரி சரி, நான் கூட சண்முகம் ஏதோ கன்சீவ்னு நினைச்சிட்டேன்.
அப்படி இருந்தா உன்ட்டு சொல்ல மாட்டேமா சின்ன பொண்ணு.
ஆ அதானே பார்த்தேன்.
சின்ன பிள்ளை தானம்மா சண்மு, கொஞ்ச நாள் ஆகட்டும். நான் அவளுக்கு படிப்பு வரதுக்குள்ள இன்னும் ஒரு 6 மாசத்துக்கு முடியட்டும், பொறுமையா பாத்துக்கிடுவோம்.
பரவாயில்லையேக்கா, உங்களை மாதிரி நல்ல மாமியாரும் இந்த உலகத்துல இருக்காவளா?
ஆமா அப்படி சொல்லியா? அதானே இவளை பாரு எப்படி சொல்லியா இந்த சின்ன பொண்ணு.
இல்லை எல்லா மாமியாரும் ஏதாவது ஒன்று சொல்லிட்டு கிடப்பாவில்ல, ஆனா நீங்க இப்படி சொல்றீங்களே மாத்தி, அதான் பார்த்தேன். ரொம்ப மேலே இவ்வளோ அக்கறைப்படுறீங்களேக்கா. நான் எங்க சண்முகம் ரொம்ப கொடுத்து வச்சவதாம்மா.
ஆமா, சண்மு கடைக்கு நாங்க தான் கொடுத்து வச்சிருக்கணும். இப்படி போடு.
ஆ பரவாயில்லக்கா, உங்க மாமியார் மருமக பாச போராட்டமா தாங்கவே முடியல எங்களால.
சரிம்மா, சாப்பாடு எடுத்து வைக்கிற எல்லாருக்கும் வாங்க சாப்பிடலாம். ஆ எடுத்து வைங்கம்மா இனி இந்த வாரம்.
ஏ ராமா, உங்களை ட்ரெஸ் எடுத்துட்டு வந்தோம் டி உன் அவளுக்கு.
ஆமா ரமா, ஆமா ரமா, ட்ரெஸ் எடுத்துட்டு வந்துச்சு. ஆ நான் தரமா இருந்தா அங்கே ஹாலில் சோஃபா இருக்குல்ல, அங்கேயே வச்சுட்டேன். போய் எடுத்துட்டு வரேன் இரு. இருக்கட்டுங்க, அதை அப்புறம் பார்க்கலாம். இங்கே தானே இருக்கு, நான் அப்புறம் எடுத்து பார்த்துக்கிறேன். இல்லை முதல்ல சாப்பிடுங்க வாங்க. ஆ சரிம்மா. வாங்கத்த, வாங்கக்கா, சின்ன பொண்ணு வனிதாக்கா எல்லாரும் வாங்க சாப்பிடலாம். அம்மா நாங்கள் சாப்பிட்றோம், நீ பிள்ளைய கொஞ்ச நேரம் தூங்க வை, அதுக்கப்புறம் எல்லாம் எடுத்து பார்ப்போம்ல. ஆமாம் ஆமாம், நான் போய் தூங்க வச்சுட்டு வரேன். ஆ ஆட்டம்.
நீ வந்தோடனே நேரம் உள்ள வர வேண்டியதானே? எதுக்கு அத்தனை கால் பண்ணிட்டு இருக்க?
ஆ, பெரிய யாருனே தெரியாத இடத்துல திடீர்னு உள்ள வர முடியும்?
ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிட்டு இருந்தியா தீனா?
ஆமா, வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்தேன். நீ என்ன மொபைலை சைலண்ட்ல போட்டியா?
ஆமா, ஸ்டாஃப்ஸ்லாம் இருந்தாங்களா, அதான் சைலண்ட்ல போட்டேன்.
சரி, என்ன இப்படி உன் காலேஜ் கேம்பஸ்க்குள்ள கூட்டிட்டு போறியே, யாரும் எதுவும் பார்க்க மாட்டாங்களா?
இப்போ காலேஜ் லீவ்ல தான் இருக்கு. சர்டிஃபிகேட் தானே சப்மிட் பண்ண வந்திருக்கோம். அதெல்லாம் எதுவும் தெரியாது. எத்தனை பசங்க இருப்பாங்க காலேஜ்ல.
ம், தைரியம் தாண்டி.
பாடா.
சண்மு சிஸ்டர் எங்க?
அவ தான் இப்போ சப்மிட் பண்ண வேண்டியது. டாக்குமெண்ட் தான் எடுத்து வச்சுட்டு இருந்தாளா, சரி உன்னை கூட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு நான் வந்தேன்.
அப்படியா, லேட் ஆகுமா?
ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல வந்துருவா.
சரி, அப்போ இங்கேயே வெயிட் பண்ணலாமே.
ஓ, வெயிட் பண்ணலாமே.
ம்.
என்ன என்ன மாதிரி ட்ரெஸ் போட்டு வந்திருக்க?
ஏ, நான் ஷர்ட்டும் பேண்ட் தான் போட்டிருக்கேன்.
செருப்பு. என் ட்ரெஸ் கலர்லயே உன் ஷர்ட் கலரும் இருக்கேன்னு கேட்டேன்.
அது யதார்த்தமாக போட்டேன்.
ம், அதான் பாரேன், பெரும் சொல்லி வைக்காமே ஒரே கலர்ல ட்ரெஸ் போட்டிருக்கோம்.
ம், அதான் வேவ் லென்த்து.
ம், பாத்தியா, நம்மள அவ்வளோ ஸ்ட்ராங்கு.
ம், என்ன செய்ய?
சரி தீனா, எங்க கூட்டிட்டு போற?
அதான் சொன்னேன்ல, லஞ்சு சாப்பிட்டு வெளியே பக்கத்தில் அங்கே பார்க் போயிட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதான். ஆ, அந்த ப்ரோட்டை சொல்லிட்டாங்களாம்மா சண்மு?
எடா, சொல்லலையாம்மா.
ஏன், நான் சொல்ல சொல்லி சொன்னேன்ல, நீ சொல்லலையா அவங்ககிட்ட?
சொன்னேன். அது நேற்று நைட்டு ஏதோ அவங்களுக்குள்ள சண்டையாம்மா. அதனால அதை சால்வ் பண்ணவே டைம் ஆயிடுச்சு. நீ வருவாங்க பிக்கப் பண்ண, அப்போ சொல்லிடுறேன்னு சொல்லியிருக்கா.
ஓ அப்படியா, சரி ஓகே, வரட்டும். அப்போ நானும் இருக்கேன்ல, நானும் கேட்குறேன்.
ம், ஓகே தீனா.
ம், இந்த ட்ரெஸ்ஸில் நீ ரொம்ப அழகா இருக்க.
ஐயோ அப்படியா, thank you.
ஏன் இப்படி பண்ண?
நான் என்ன பண்ணேன்?
அழகா இருக்கேன்னு சொன்னதுக்கு ஒன்று பண்ணல அது.
அது அப்படிதான். யாராவது நம்மளை காம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாங்கன்னா இந்த ஒரு குஷி வரும் பாரு, இந்த வேர்ட்ஸால எக்ஸ்பிரஸ் பண்ணவே முடியாது தீனா.
ம், ஆனால் பசங்களுக்குலாம் அப்படி இல்லையே.
இது பொண்ணுங்களுக்கு மட்டும்தான் நான் சொன்னது.
ஓ ஓகே. சரி, இங்கே யாராவது பார்த்து என்னை யாருன்னு கேட்டால் என்னன்னடி நீ சொல்லுவ?
ஏன், என் பாய் ஃப்ரெண்ட்னு சொல்லுவேன்.
பாய் ஃப்ரெண்டா? கொன்றுவேன் அவளை. நான் உனக்கு பாய் ஃப்ரெண்டா?
பாய் ஃப்ரெண்டு தான் என்ன, நீ ஆள் தானே.
ஆ.
அப்புறம் என்ன ஹஸ்பண்ட் என்ன சொல்லணும்?
சொல்லு.
ஆ, சொல்லுவாங்க சொல்லுவாங்க பே.
நான் வாய் ஓவர் ஆயிடுச்சுடி உனக்கு.
ஏ தீனா, நான் சொல்லிட்டு இருந்தேன்ல, ராமாக்கான்னு சொல்லிட்டு எங்க சண்முவோட அண்ணி.
அம்மா.
அவங்களுக்கு பாப்பா பிறந்துக்கிட்டா. நான் உன்கிட்ட இதை சொன்னேனா?
இல்லடி, இப்பதான் நீ சொல்லியா.
ஐயோ மறந்தே போயிட்டேன் பாரு.
சரி விடு, நீ போய் பாத்தியா?
இல்லை, அம்மு தானே அது? ஏய் அம்மு.
ஏய், உன்னதாண்டி யாரோ கூப்பிடுறாங்க.
ஏய் அனிதா, ஏய், எப்படி இருக்க அம்மு? ஆ, நான் நல்லா இருக்கேன். நீ எப்படி இருக்க? ஃபைன். ஃபஸ்ட்டாக காலேஜ் ஃபைனல் இயரில் பார்த்தது. நீ இதே காலேஜில் தானே பிஜி பண்ணிட்டு இருக்க? ம் ஆமாடி. நீ என்ன பண்ணிட்டு இருக்க? ஆ, நான் ஒர்க் தான் போயிட்டு இருக்கேன். ஓ அப்படியா, சூப்பர் சூப்பர். எங்க? சென்னையில். Super D super. அவன் ஃப்ரெண்டு வரலையா? சண்முகம் கூட இருப்பாள? அவன் வந்திருக்கான், டாக்குமெண்டேஷன்லாம் பண்ணிட்டு இருக்கா. ஓ அப்படியா, ஓகே ஓகே. நீ இப்போதான் வரியா? ஆமாம், லேட் ஆயிடுச்சு. என்னடி, நீ தான் ஃபஸ்ட்டாக கொடுக்கணும். ஏல நேம் வச்சுட்டு இவ்வளோ லேட்டாக வர? ட்ரெயின் லேட் ஆயிடுச்சுடி எனக்கு, அதான். அப்படியா, சரி சரி. நீ யாரு? நான் மேரேஜ் பண்ணிக்க போகிறவங்க தான். ஓ அப்படியா, ஓகே ஓகே. ஹாய்.
ஹாய்ங்க.
நீங்கள் என்ன ஒர்க் பண்ணுறீங்க?
நான் சாஃப்ட்வேர் கம்பெனி தான் ஒர்க் பண்ணுறேன்.
ஓ அப்படியா, சூப்பர். நானும் சாஃப்ட்வேரில் தான் ஒர்க் பண்ணுறேன் சென்னையில்.
ஓ அப்படியா? ஐயோ இவ வேற முறைக்கிறாளே.
அனிதா நீ கிளம்பு. ஒரு நிமிஷம் இருடி சுஜி. ஃபியான்சேவும் சாஃப்ட்வேரில் தானே ஒர்க் பண்ணுறாங்க. அதான் எனக்கு கொஞ்சம் டவுட்ஸ்லாம் இருக்கு, அவங்ககிட்ட நான் கேட்டுக்கிறேனே. நீங்கள் என்ன டொமைனில் ஒர்க் பண்ணுறீங்க?
ஆ ஜாவா தான்.
அப்படியா, நானும் ஜாவாவில் தான் ஒர்க் பண்ணுறேன்.
ஓ ஓகேங்க, நல்லா பண்ணுங்க.
கண்டிப்பாக. You don't mind, can I get your number?
என்ன நம்பரா?
எனக்கு நிறைய டவுட்ஸ் அண்ட் குவரிஸ்லாம் இருக்குது. நான் இப்போ தான் ரீசெண்டாக ஜாயின் பண்ணேன். ஆக்சுவலாக அங்கே யாரும் எனக்கு இன்னும் பழக்கம் ஆகலை. அதான் ஏதாவது டவுட்ஸ்னால் உங்கள்கிட்ட கேட்டுக்கலாம்ல. நீங்கள் அம்மாவுக்கு ஹஸ்பண்ட் ஆக போகிறீங்க தானே, என் ஃப்ரெண்டோட ஹஸ்பண்ட் தானே, எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்களா. என்னடி சொல்கிற? ஸோ உங்கள் நம்பர் எனக்கு கிடைக்குமா?
ஐயோ இவ வேற இப்படி பார்க்குறாளே. ஆக்சுவலாக நான் என் நம்பர் அவ்வளோக்கா நான் யாருக்கும் ஷேர் பண்ணுறதில்ல.
என்ன சொல்கிறான்னு பார்க்குறேன். இவன் சொல்கிற பதிலை வச்சு தானே இருக்கு இன்னைக்கு.
நீங்கள் எதுனாலும் நீங்கள் அம்முக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள், நம்ம தொடர்ந்து பேசுவோம்.
ஆ ஓகே ஓகே. உங்கள் நேம் என்ன?
எம் தீனா.
ஓகே தீனா, நான் போயிட்டு வரேன்.
ஐயோ.
அனிதா. ஆ சொல்லுடி. ஆ நீ கிளம்பு போ. சரி ஓகே தீனா, பாய்.
ஆ பாய்.
ஏய் என்னடா நடக்குதுங்க?
என்னடி எனக்கு என்ன தெரியும்?
ஆ அவ பாட்டுக்கு ரொம்ப சகஜமா நம்பர் கேட்குறா, தொட்டு பேசுறா.
ஏ லூசு, சாஃப்ட்வேர் கம்பெனியில் ஒர்க் பண்ணதில்ல, அந்த பொண்ணு சென்னையில் வேற இருக்கு, அதனால ரொம்ப சகஜமாக பழகிருக்கு. இதில் என்ன இருக்கு?
எது? ஓ சாஃப்ட்வேர் கம்பெனியில் வேலை பார்த்தா இந்த மாதிரி தான் பேசணுமா? அவ தான் அப்படி பேசணும்னா நீ தள்ளி போக வேண்டியதானே, நீ அப்படியே நின்றுட்டு இருக்க?
ஐயோ அப்படிலாம் எதுவும் இல்லடி. என் ஆஃபீஸ்லயுமே சில பேர் இப்படிதான் ஃப்ரெண்ட்லியாக இருக்கிறது தான். நீ என்ன இப்படிலாம் நினைக்கிற?
ஓ அப்போ உன் ஆஃபீஸ்லேயே பொண்ணுங்கெல்லாம் இப்படி தான் உன்னை தொட்டு தொட்டு பேசுவாங்களோ?
ஐயோ அம்மா தாயே.
என்ன நான் எதுவுமே கேட்கக்கூடாது அப்படிதானே?
ஏ அம்மு, கொஞ்சமாவது புரிஞ்சுக்கோடி. பொண்ணு யாருன்னே எனக்கு தெரியாது. ஆக்சுவலாக அந்த பொண்ணு உன்னோட ஃப்ரெண்டு தான்.
என் ஃப்ரெண்டெல்லாம் ஒரு மயிரும் இல்லை.
என்ன இப்படிலாம் பேசுற?
காலேஜில் என் கூட படிச்ச அவ்வளோதான்.
யூஜியும் கூட படிச்சிருக்காங்கல்ல.
ம் பேசிட்டு போவான்னு பார்த்தா இவளும் ரொம்ப தான் ஓவரா பண்ணியா. இந்த அனிதா எப்பவுமே இப்படிதான். ஏன் தான் இப்படி இருக்காளுல தெரிலமா. கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு சொல்லியும் அவ வந்து எப்படி பேசுறா பாத்தியா?
அம்மு நான் தான் சொல்றேன்ல, சென்னையிலலாம் அது அப்படிதான், உனக்கு தெரியாது.
ஓ அப்ப நீ சென்னையில போயிருக்க அப்படிதானே?
ஐயோ நான் ஃபாரினே போயிருக்கேன்டி. உன்கிட்ட நான் எப்படி சொல்லி புரிய வைப்பேன்?
சொல்லுடா சொல்லு, ஏன் வாய் மூடிட்டு இருக்க?
தயவு செஞ்சு கோவப்படாதம்மா. உன்னோட Possessiveness எனக்கு புரியுது சரியா? இனிமேல் யாராவது என்கிட்ட பேசுனாங்கன்னா நான் தள்ளி போயிடுறேன், ஓகேவா?
எனக்கு பொசசிவ்லாம் ஒன்றும் கிடையாது.
ஓ அப்படியா? அதான் உன் மூஞ்சிலே எழுதி ஒட்டியிருக்கேம்மா, ஏன் நடிக்கிற? இது கூடவா என்னால் கண்டுபிடிக்க முடியாது?